ஆ, வணக்கம் வணக்கம். நான் தாங்க வருங்கால முதலமைச்சர். <laughs> ஏங்க, நாம அரசியலுக்கு வராம அதிகாரத்துக்கு வராம உங்களை சாதி, மதம், இனம், மொழி, உயர்ந்தவன் தாழ்ந்தவன் அது மட்டும் கிடையாதுங்க. ஒரு மனுஷன் எப்படி ஒரு மனுஷன் இன்னொரு மனுஷங்கிட்ட வேலை செஞ்சாதான்டா உயிர் வாழ முடியும், இன்னொரு மனுஷங்கிட்ட வேலை செஞ்சுதான்டா உயிரே வாழணும் அப்படின்ற ஒரு கேடுகட்ட ஒரு தற்குறித்தனம் இருக்கு பாருங்க. இந்த உலகத்திலே எப்படி இந்த உலகத்திலே எண்பத்தி நான்கு லட்சம் ஜீவராசிகள் இருக்கு. இந்த மாதிரி தற்குறித்தனமான ஒரு வாழ்க்கைய மனுஷனை தவிர எந்த ஒரு உயிரினமும் வாழ்றது கிடையாது. வாரத்துல ஒரு நாள், மாசத்துல நாலு நாள், வருஷத்துல நாற்பத்தி எட்டு நாள்னு ஓய்வு நாள்ல கூட சரியா தனக்காக வாழ முடியாத ஒரு தற்குறித்தனமான ஒரு வாழ்க்கைய வாழ்ற ஒரு உயிரினம் எதுனா இந்த மனுஷன் மட்டும்தான். இதை மாத்தி மனுஷனை மனுஷனை வாழ வைக்க ஒரு அறிவார்ந்த ஒரு அரசியல் தலைவர் இருக்காங்களா? கிடையவே கிடையாது. நான்லாம் ஆட்சி அதிகாரத்துக்கு வந்தேன்னா ஒரே ஒரு வருஷத்துல எப்படி ராஜா ராஜா மாதிரி, ராணி ராணி மாதிரி, யாருக்கிட்டையும் எதுக்கும் நீ வந்து வேலை செய்யாத அளவுக்கு, எந்த ஒரு அடிப்படை தேவையும் குறைவில்லாத அளவுக்கு உன்னை வந்து அந்த ஒரு வாழ்க்கையை உன்னால உன்னை வாழ வைக்க முடியும். நீ மனுஷனா வாழ வைக்க முடியும். இந்த இயற்கையில மனிதன் எப்படி வாழ பிறந்தானோ அப்படி ஒரு வாழ்க்கையை வாழ வைக்க முடியும். ஆனா இன்னைக்கு மனுஷங்க அத்தனை பேரும் மடையர்களா வாழ்ந்துன்னுக்குறாங்க. இது சத்தியத்திலையும் சத்தியம். ஒருத்தவங்க கூட மனுஷனா வாழல, எல்லாம் தற்குறிகளா வாழ்ந்துன்னுக்குறாங்க. அது ஒரு பக்கம் இருந்தாலும் இன்னைக்கு நாம பார்க்க போறது என்ன தெரியுமா? அதாவது இந்த ஆத்மா பரமாத்மா அப்படின்னு இந்த ஆன்மீகத்துல வந்து சொல்லுவாங்க. ஒரு புரியாத புதிராக்கம். அது ஏதோ ஞானிகளுக்கு தான் புரிந்த மாதிரியும் நமக்கெல்லாம் புரியாத மாதிரியுமே ஒரு தன்மையில சொல்லிட்டு இருப்பாங்க. ஒன்றும் கிடையாது. ஆத்மானா என்ன தெரியுமா? அணுக்கள். அணுக்களுக்கு பேர் தான் ஆத்மா. பரமாத்மான்றது என்ன தெரியுமா? இந்த அணுக்கள் எல்லாம் ஒன்றிணைச்சு பூமியா, நிலமா, நீரா, காற்றா, இந்த மாதிரி எல்லாம் என்ன பண்றது, பரிணாமத்துக்கு உட்படுத்தி அதை உயிரினங்களுக்கு உயிரினங்களாக பல பரிணாமத்துக்கு உட்படுத்துது பாரு. அந்த வெட்டவெளி ஆகாய தத்துவம், எங்கும் நீக்கமற எல்லையை கடந்து இருக்கக்கூடிய அந்த வெட்டவெளி ஆகாய தத்துவம் தான். அதைத்தான் வந்து பரமாத்மா அப்படின்றோம். இப்ப தெரியுதுங்களா ஆத்மானா என்ன? அதாவது அணுக்கள் தான் ஆத்மா. பரமாத்மான்றது அணுக்கள் அல்லாத வெட்டவெளி தத்துவம் தான் பரமாத்மா. அந்த வெட்டவெளி தான் அணுக்களை அத்தனையும் நம்மளை அத்தனையும் வந்து இந்த அணுக்களை வந்து இவ்வளவு தூரம் இணைச்சி பிணைச்சி இவ்வளவு பரிணாமத்துக்கு உட்படுத்தி நம்மளை வந்து கட்டுப்படுத்திக்கிட்டு இருக்குது. அதுதான் கடவுள். அந்த வெட்ட வெளின்றதான் கடவுள். நல்லா புரிஞ்சுக்கோங்க. நீங்க போய் வணங்குற கல்லுலையும் செம்புலையும் எதுலையும் கோயில்ல கிடையாது கடவுள். வெட்ட வெளியா இருக்குது, அதுக்கு சிலையே வைக்க முடியாது. ஆக அப்ப சரி, எதுக்கு தனக்குள்ள ஆத்மா தனக்குள்ள இருக்கு அப்படின்றாங்கன்னு பாக்குறீங்களா? நீன்றது ஒரு அணு, உங்க அப்பா உடம்புல உணவா போயிட்டு விந்துவா வந்து உன்னை சுத்தி பல அணுக்கள் கூடி இன்னைக்கு உடலா வளர்ந்து நிக்குது பாரு. அப்ப இந்த பல கோடி அணுக்கள், உடம்பாலான பல கோடி அணுக்களுக்குள்ள நீன்ற அணுவை உணர்றதுக்கு பேர் தான் ஆத்மா அப்படின்றது. நீன்றது ஒரு அணு, மத்த